வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் உள்நாட்டுப் போரின் இறுதி தருணங்களில் இராணுவத்தினரிடம் சரணடைந்த குடும்பங்களின் குழந்தைகள் எங்கே என்று சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் கேள்வி எழுப்பியுள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வுகளை அனுமதித்தது இலங்கை அரசாங்கத்தின் கோழைத்தனம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில இனவாதத்தை கக்கியுள்ளார். முல்லைத்தீவு தேராவில் பகுதியில் உளவு இயந்திர விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 5 பேர் படுகாயமடைந்துள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து பக்தர்களுடன் சென்ற பேருந்து ஒன்று பூநகரியில் விபத்துக்குள்ளானதில் 6 பேர் படுகாயமடைந்துள்ளனர். யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இலங்கையில் இரட்டை குடியுரிமையுடைய எவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக அங்கம் வகிக்கவில்லை என அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவார் என்ற உத்தியோகபூர்வ அறிவிப்பு ஜூன் மாதம் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. உள்ளூராட்சி தேர்தலை ஒத்திவைத்ததன் மூலம் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்து தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை எதிர்வரும் 29ஆம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தாய்வானின் புதிய ஜனாதிபதியாக லாங் சிங்டே பதவியேற்றுள்ளார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி கொல்லப்பட்ட உலங்கு வானூர்தி விபத்துக்கு அமெரிக்கா மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் உள்நாட்டு போரின் இறுதி தருணங்களில் இராணுவத்தினரிடம் சரணடைந்த குடும்பங்களின் குழந்தைகள் எங்கே என்று சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இலங்கையின் உள்நாட்டுப் போரின் இறுதித் தருணங்களில் இராணுவத்தினரிடம் சரணடைந்த குடும்பங்களின் பிள்ளைகள் எங்கே? அவர்களுக்கு என்ன நடந்ததென சர்வதேச மன்னிப்புச் சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கிளமாண்ட் கேள்வி எழுப்பியுள்ளார். குறித்த கேள்வியை அவர் கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் வைத்தே முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் உள்நாட்டுப் போர் முடிவடைந்து 15 ஆண்டுகளாகின்ற காலப்பகுதியில் எனது இந்த விஜயம் இடம்பெற்றுள்ளது. இலங்கையில் பல ஆயிரக்கணக்கானவர்கள் காணாமலாக்கப்பட்டதுடன் இந்த ஆண்டு இலங்கையில் நாடாளுமன்ற மற்றும் ஜனாதிபதி தேர்தல்கள் இடம்பெறவுள்ளதால் இவ்வாண்டு இலங்கையின் தலைவிதியையும் மனித உரிமை பாதுகாப்பின் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கும். நான் இலங்கையின் உள்நாட்டுப் போர் முடிவடைந்து 15 ஆண்டுகளாகின்ற நிலையில் இலங்கையின் மனித உரிமை நிலவரம் குறித்து அறிந்து கொள்வதற்காக இந்த விஜயத்தை மேற்கொண்டேன். இலங்கையில் நீதியை நிலைநாட்டுவதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிவதற்காகவும் போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச மன்னிப்புச் சபையின் ஆதரவை வழங்கவும் நான் இந்த விஜயத்தினை மேற்கொண்டேன். நான் முள்ளிவாய்க்கால் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வடக்கிற்கு விஜயம் மேற்கொண்டதோடு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களையும் சந்தித்தேன்.
அவர்கள் வெளிப்படுத்துகின்ற துணிச்சலும் மீள் எழுச்சித்தன்மையும் நீதியை காண்பதற்கான அவர்களது உறுதிப்பாடும் எனது மனதை தொட்டுள்ளது. உளவியல் சித்திரவதைக்கு இலங்கையில் மிக பெருமளவானவர்கள் உள்ளாக்கப்பட்டுள்ளனர். காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பது வெளிப்படுத்தப்படவில்லை. அத்தோடு காணாமல் ஆக்குதல் என்பது மிக மோசமான வன்முறை செயற்பாடாகும். அது முடிவிற்கு வராது போனால் பாதிக்கப்பட்டவர்களிற்கு பல ஆண்டுகளுக்கு இந்த வலி தொடர்ந்து கொண்டிருக்கும். அத்தோடு மரணத்தை விட இது வலி மிகுந்தது. வலியும் வேதனையும் மிக மோசமாக காணப்படுவதுடன் இது உளவியல் சித்திரவதை ஆகும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் பல தசாப்தங்களாக இந்த வலியும் வேதனையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது இலங்கையின் மீது விழுந்த கறை. இந்த கறையை அகற்ற ஒவ்வொரு இலங்கை பிரஜையும் முன்வர வேண்டும். அத்தோடு காணாமல் ஆக்கப்பட்ட அந்த பிள்ளைகள் எங்கே? 4-5 மாத குழந்தைகள், 3-4 வயதானவர்களும் காணப்படுகின்றனர். நான் அவர்களின் படங்களை பார்த்திருந்தேன். 15 ஆண்டுகளாகியும் பதில் இல்லை. இது மிக நீண்ட காலமாகும். அத்தோடு இது மன்னிக்க முடியாத குற்றமாகும். இவர்கள் குறித்து அரசாங்கம் பதிலளிக்க வேண்டும். இவர்களில் தாங்களாக முன்வந்து சரணடைந்தவர்கள் உள்ளனர். அத்தோடு சரணடைவதற்கான பகுதிக்கு தாங்களாக சென்று சரணடைந்தார்கள். இந்நிலையில் எங்கே அவர்கள் என சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வுகளை அனுமதித்தது இலங்கை அரசாங்கத்தின் கோழைத்தனம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில இனவாதத்தை கக்கியுள்ளார்.
முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வுகளை அனுமதித்தது இலங்கை அரசாங்கத்தின் கோழைத்தனம் என்று பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், போரில் கொல்லப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகளை நினைவு கூறும் நிகழ்வுகளே தமிழ் மக்களால் அங்கு நடந்தேறியதே தவிர போரில் இறந்தவர்களுக்கு நிகழ்த்தப்பட்ட நிகழ்வு அல்ல. தாம் நேசித்த ஒருவரை ஒரு மத சடங்கு அல்லது சமூக நிகழ்வின் மூலம் நினைவு கூற நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை யாரும் தடுக்க முடியாது. எனினும் இந்த நிகழ்வில் தமிழீழ விடுதலை புலிகளுக்காக நிகழ்த்தப்பட்டமையை நிகழ்விடத்தைச் சுற்றியுள்ள பகுதியில் கட்டப்பட்டிருந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆகவே இந்த நினைவு நிகழ்வுகளை அரசாங்கம் அனுமதிக்க கூடாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சர்வதேச மன்னிப்பு சபையின் பொதுச் செயலாளர் இந்தியா, பிரான்ஸ் அல்லது அமெரிக்கா ஆகிய நாடுகளில் இடம்பெற்ற நினைவேந்தலில் பங்கேற்காமல் ஏன் இலங்கையில் மாத்திரம் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்றார் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
முல்லைத்தீவு தேராவில் பகுதியில் உழவு இயந்திர விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 5 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதிக்கு உட்பட்ட தேராவில் வளைவு பகுதியில் உழவு இயந்திரப்பெட்டி குடை சாய்ந்ததில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 5 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விபத்துச் சம்பவம் நேற்றிரவு 7 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய பொங்கல் நிகழ்வுக்கு உழவு இயந்திரத்தில் பயணித்த இளைஞர்களே இந்த விபத்தினை சந்தித்துள்ளனர். கிளிநொச்சி தருமபுரம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் உழவியந்திரம் ஒன்றில் வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்திற்கு சென்று கொண்டிருந்த வேளை வேகமாகச் சென்ற உழவு இயந்திரம் தேராவில் வளைவு பகுதியில் திரும்ப முற்பட்ட போது பெட்டி கழன்று தடம் புரண்டுள்ளது. குறித்த விபத்தில் உழவனூர் பகுதியைச் சேர்ந்த 16 அகவையுடைய ராணா மதுசிகன் என்ற இளைஞர் உயிரிழந்துள்ளதுடன் 5 இளைஞர்கள் படுகாயமடைந்த நிலையில் புதுக்குடியிருப்பு ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பாக புதுக்குடியிருப்பு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இருந்து பக்தர்களுடன் சென்ற பேருந்து ஒன்று பூநகரியில் விபத்துக்குள்ளானதில் 6 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு சாந்தை பகுதியில் இருந்து வற்றாப்பளை ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு வந்த பக்தர்களின் பேருந்து தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் இன்று காலை பூநகரி பாலத்தை அண்மித்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பேருந்தில் பயணித்த 6 பேர் படுகாயமடைந்துள்ளதாக பூநகரி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பண்டத்தரிப்பு சாந்தை பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் ஒன்று சேர்ந்து பேருந்து ஒன்றினை வாடகைக்கு அமர்த்தி வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு இன்று காலை யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் பூநகரி பாலத்தை தாண்டி வந்து கொண்டிருந்த போது பேருந்து தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணித்த 6 பேர் படுகாயமடைந்துள்ளனர். அவர்கள் பூநகரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து கிளிநொச்சி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை பூநகரி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் அதே பகுதியைச் சேர்ந்த 36 அகவையுடைய வீரசிங்கம் தயானந்தன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் பற்றி தெரிகையில் குறித்த இளைஞர் அளவெட்டி வடக்கு செட்டிச்சோலை பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் உந்துருளி வேக கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது படுகாயமடைந்த இவர் உடனடியாக தெல்லிப்பளை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இரட்டை குடியுரிமையுடைய எவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக அங்கம் வகிக்கவில்லை என அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இரட்டை குடியுரிமையுடைய எவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக அங்கம் வகிக்கவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் தகவல்களுக்கு அமைய இந்த விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எவ்வாறாயினும் வெளிநாட்டுக்கு குடியுரிமை பெற்றுக் கொண்டவர்கள் இலங்கை பிரஜை என்ற போர்வையில் நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கக்கூடும். இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களம் பொது பாதுகாப்பு அமைச்சின் கீழ் இயங்குகின்றது. இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரட்டை குடியுரிமையை வகிக்கின்றார்களா என பெஃப்ரல் அமைப்பு தகவல் அறிந்து கொள்ளும் சட்டத்தின் ஊடாக கேள்வி எழுப்பியிருந்தது. எனினும் இந்த கேள்விக்கு இதுவரை பதில் அளிக்கப்படவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இரட்டை குடியுரிமையை பெற்றுக் கொண்டிருந்தால் அல்லது அதற்காக விண்ணப்பம் செய்திருந்தால் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு தெரிந்திருக்கும். இதன்படி இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் தகவல்களின் பிரகாரம் எவரும் இரட்டை குடியுரிமை பெற்றுக் கொள்ளவில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவார் என்ற உத்தியோகபூர்வ அறிவிப்பு ஜூன் மாதம் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவார் என்ற உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதிர்வரும் ஜூன் மாதம் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். அத்தோடு ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடாத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவது ஐக்கிய தேசிய கட்சியினதோ அல்லது வேறு எந்த கட்சியினதோ ஒரு தலைவராக அல்ல என்றும் தேசிய வேட்பாளராகவே போட்டியிடுவார் என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட மாட்டார் என பொய்ப்பிரச்சாரம் செய்து கட்சியினரை காப்பாற்றும் போரில் சஜித் பிரேமதாச ஈடுபட்டுள்ளதாகவும் அமைச்சர் மனுஷ நாணயக்கார மேலும் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி தேர்தலை ஒத்திவைத்ததன் மூலம் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்து தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை எதிர்வரும் 29ஆம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி தேர்தலை ஒத்திவைத்ததன் மூலம் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவதாக தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை எதிர்வரும் 29ஆம் நாளுக்கு ஒத்திவைக்க உயர்நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. இந்த மனு உச்ச நீதிமன்ற பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய, விஜித் மல்லல்கொட, காமினி அமரசேகர மற்றும் முத்து பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஆனால் இன்று 5 பேர் கொண்ட மேல் நீதிமன்ற அமர்வு சரியாக கூடாததால் மனு மீதான பரிசீலனை வரும் 29ஆம் நாளுக்கு ஒத்திவைக்கப்படுவதாக அறிவித்துள்ளது. சமகி ஜன பலவேகய, தேசிய ஜன பலவேகய, மாற்றுக் கொள்கை மையம் மற்றும் பெஃப்ரல் அமைப்பு ஆகியவை 2023ஆம் ஆண்டு மார்ச் 9ஆம் நாள் நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தன்னிச்சையாக ஒத்திவைத்ததன் மூலம் தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி இந்த மனுக்களை சமர்ப்பித்திருந்தன.
இனி சர்வதேச செய்திகள். தாய்வானின் புதிய ஜனாதிபதியாக லாங் சிங்டே பதவியேற்றுள்ளார்.
தாய்வானின் புதிய ஜனாதிபதியாக லாங் சிங்டே பதவியேற்றுள்ளார். தைபேயில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் நேற்று இந்த பதவி பிரமாணம் நடைபெற்றுள்ளது. கடந்த 1949ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்நாட்டுப் போரில் தாய்வான் தனி நாடாக பிரிந்தது. ஆனால் தாய்வானை தனது நாட்டின் ஒரு பகுதியாக சீனா கூறி வருகின்ற நிலையில் தங்கள் நாட்டை தனி நாடாக நிலை நிறுத்துவதில் தாய்வான் உறுதியாக உள்ளது. 1994ஆம் ஆண்டு முதல் தாய்வானில் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட்டு வருகிறது. புதிய ஜனாதிபதியாக பதவி ஏற்றுள்ள லாங் சிங்டே சீனாவிற்கு எதிரான கொள்கையினை கொண்டவர். இவர் ஜனாதிபதியாகியமை சீனாவுக்கு ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது. இந்நிலையில் இவரை ஆபத்தான பிரிவினைவாதி என சீனா குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி கொல்லப்பட்ட உலங்கு வானூர்தி விபத்துக்கு அமெரிக்கா மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைடி மற்றும் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட 9 பேர் கொல்லப்பட்ட உலங்கு வானூர்தி விபத்துக்கு அமெரிக்கா மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஈரானின் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் ஜவாத் ஷெரீப் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் மீது அமெரிக்கா விடுத்துள்ள பொருளாதார தடைகள் காரணமாக ஈரானால் நவீன விமானங்கள் மற்றும் விமான பாகங்களை வெளிநாடுகளில் இருந்து கொள்வனவு செய்ய முடியவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானிய மக்களுக்கு எதிராக அமெரிக்கா செய்த குற்றங்களின் பட்டியலில் உலங்கு வானூர்தி விபத்தும் இணைந்து கொள்ளப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈரானிய விமான போக்குவரத்து மீதான அமெரிக்க தடைகள் விபத்துக்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் கொடூரமான பொருளாதார தடைகள் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டது எனவும் இந்த விபத்தின் பேரழிவில் அமெரிக்கா முக்கிய குற்றவாளிகளில் ஒன்றாகும் எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதேவேளை கடந்த ஞாயிற்றுக்கிழமை அஜர்பைஜான் மற்றும் ஆர்மீனியாவின் எல்லைகளுக்கு அருகே வடக்கு ஈரானில் உள்ள அலிஃபார் மற்றும் பாஸ்கானுக்கு அருகிலுள்ள கிராமப்புற மலை பகுதியில் உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானது. இதில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உள்ளிட்ட 9 பேரும் கொல்லப்பட்டதுடன் அவர்களின் உடல்கள் நேற்றைய நாள் மீட்கப்பட்டது. உயிரிழந்த அனைவரின் இறுதிக்கிரியைகளும் இன்று இடம்பெறும் என அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் ஈரான் ஜனாதிபதியின் மரணத்தை அடுத்து இலங்கை, இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் துக்க நாள் அறிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.